நிலையற்ற வாழ்வினால் நிம்மதியற்று போனேன். உறுதியில்லா உறவினால் உருகும் மெழுகாய்ப் போனேன். எப்படியெல்லாம் வாழ வேண்டுமென்று எண்ணியிருந்தேன். இப்படித்தான் வாழ வேண்டுமென்று தனிமையாக்கப்பட்டேன். நெஞ்சிலிருந்த உறவு நஞ்சை கக்கி சென்றதும் மரணம் வேண்டுமென்று அலைகிறேன். யார் என்னை பார்த்து சிரித்தாலும் என்னுடைய வாழ்க்கைக்கோ என்று வேதனை அடைகிறேன். இரக்கமற்ற மனமாகவும் என்னுடைய மனம் இருந்திருந்தால் சில வேளை வேதனையும் குறைவாக இருந்திருக்கலாம். முழு அன்பையும் பாசத்தையும் துளி துளியாய் அனுபவித்ததால் ஏமாற்றத்தின் வலி அதி உச்சமாயிருக்கிறது. உலகுக்கு முகம் காட்ட கூச்சமாயிருக்கிறது. மனமும் இன்பமில்லாமல் பரிதவிக்கிறது. வாடிய முகத்தோடு அலங்காரம் இல்லா உருவத்தோடு அடுத்த நிமிடம் எனக்கில்லை என்று கண்ணீரின் பாதையில் பயணம் செய்கிறேன்.